வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உன்னை சிரிக்க வைப்பேன், அழ வைப்பேன், ஷேர் பண்ண வைப்பேன். நான் யார்? One reel, twenty reel, life gone. நான் அடி வாங்குவேன், ஆனா எல்லோரையும் பாஸ் பண்ண வைப்பேன். நான் யார்? டீச்சர் கண்டுபிடிச்சா பாய் பாய். நான் வந்து போனாலே ஹார்ட் ஸ்பீட் அதிகமாகும். நான் யார்? கிரஷ் டைப் பண்றாளா?
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.